போராடி கொண்டிருக்கின்றேன் களத்திலிருந்து பேசுறேன் இதென்ன வொர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு அவர் இன்னொன்னு சொல்றாரு ரெண்டு பேரும் வொர்க் பண்றீங்க நாடகம் யாரு பண்றாங்க யாரு விஜய்க்கு 50 வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா 30 வயசு எங்க போனாரு 50 வயசுல கால்ல புத்தா எழுப்பிட்டு நடிகர் விஜய் அரசியல் குற சொன்னாரா விஜய் யாரோட பி டீம் நாடகம் யாரு பண்றாங்க बीजेपी பண்ணுதா விஜய் பண்றாரா நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவிக்கே

நீங்க களத்துக்கு அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் படிச்சு உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி